மேஷராசி என்பது இன்னைக்கு பெண்களுக்கு நல்லா இருக்கும். பெரிய இது லாபம், இல்லை ஆடம்பர பொருள், இல்லை சேலை, இல்லை ட்ரெஸ்ஸு அதெல்லாம் வாங்குவீங்க. பெண்களுக்கு நாள் சூப்பராக இருக்கும். உங்களுக்குள்ளே தனி தன்னம்பிக்கை இன்னைக்கு வரும் உங்களுக்கு. இன்னைக்கு உள்ள ராசி என்ன ஆரஞ்சு. ரிஷப ராசி என்பது நீங்கள் எது செஞ்சாலும் சரி, கொஞ்சம் கூட தப்பு கண்டுபிடிக்க மாட்டாங்க. இன்னைக்கு நீங்கள் பொருளாதாரத்தில் ஏற்றம், தலைமை பதவினா உங்களுக்கு தேடி வரும். நீங்கள் ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, இல்லை ஆட்சியில் இருந்தாலும் சரி, தலைமை பதவி உங்களுக்கு தேடி வரும். இன்னைக்கு ராசி என்னன்னா சிவப்பு நிறம். மிதுன ராசி என்பது இன்னைக்கு வீட்டு ஆடம்பரமான பொருள் அதெல்லாம் வாங்குவீங்க. அப்புறம் உங்கள் வீட்டுக்காக தனியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. இந்த வீட்டில் லேடிஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உள்ள எது பிடிச்சிருக்கோ அதெல்லாம் வாங்கி தருவீங்க. இன்னைக்கு ராசி என்னன்னா வெள்ளை. கடக ராசி என்பதில் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு ஃபுல்லாக சக்ஸஸ் தான். பெரிய பதவிகள் நல்லா கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. ராசி என்ன கருப்பு நிறம். ரிஷப ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் பெரிய ஒரு இது வாய்ப்பு கிடைக்கும். அதில் நீங்கள் நல்லா பண்ணுவீங்க, நல்லா செய்வீங்க. இன்னைக்கு ராசி நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அன்பர்களே, இன்னைக்கு எது பண்ணாலும் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் தான். நீங்கள் நாளே நல்லா இருக்கும். இது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அதிகமாகும். இன்னைக்கு ராசி நிறம் இளம் பச்சை நிறம். துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் எங்கேயுமே யாருமே தாழ்வாக பேச வேண்டாம். அப்படின்னாலே உங்கள் நாள் சூப்பராக இருக்கும். எதுக்காகவும் யாரும் தாழ்வாக பேசுறாங்க அப்படின்னாலும் நான் சொல்லுவேன். இன்னைக்கு ராசி நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசி நம்ம இல்லை, நீங்கள் இப்போ எதுவும் சிறு தொழில் இல்லை பெருந்தொழில் செஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். வியாபாரமாக இருக்கும். இன்னைக்குள்ள ராசியான நிறம் வெள்ளை நிறம். ராசி அன்பர்களே, நீங்கள் லோன் கிடைக்கும், வீடை விற்பீங்க, விற்றுட்டு பெரிய வீடு வாங்குவீங்க, இருக்கிற வீடை விட டபுள் வீடு வாங்குவீங்க. இன்னைக்கு நிலம் இருக்கும். நல்ல ராசி நிறம் மஞ்சள் நிறம். நம்மள இன்னைக்கு ஃபேவரட்டான நாள், லக்கான டே, லக்கி டேன்னு சொல்லலாம். எது நீங்கள் செய்கிறீங்களோ எல்லாமே நடக்கும். இன்னைக்கு ஏதாச்சும் அந்த லக்கு அது அடிக்கிற வாய்ப்பு இருக்கு. ராசியான சிவப்பு நிறம். கும்ப ராசி அன்பர்களே, இன்னைக்கு ப்ராக்டிக்கலாக இருப்பீங்க. வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. இன்னைக்கு நீங்கள் ஸ்டெடியாக இருப்பீங்க. இது மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். இன்னைக்கு ராசியான நிறம் கருப்பு நிறம். மீன ராசி அன்பர்களே, இன்னைக்கு நடக்காததுன்னு ஒன்றுமே இல்லை. நீங்கள் என்ன கான்செப்ட்டு என்ன வந்து பிளான் பண்ணுவீங்க எல்லாம் கரெக்டாக நடக்கும். பெரிய இதில் இன்னைக்கு உள்ள நிறம் தேன் கலர். நன்றி.